சங்கம் வளர்த்த தமிழ் தனி நிகர் உற்ற தமிழ்
சங்க வளர்த்த தமிழ் நிகர் மூத்த தமிழ்
தன்னலம் கருதாத
முள்ளவர் நமக்கு தமிக்கிளைய தமிக்கிளைய தமிழ
தமிழே தமிழே தமிழ் கிணையே. வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே.
வான்மறை வள்ளுவனார் சொன்ன வான்மறை தமிழே வாழ்த்து புலவர்கள் வான்மறை தமிழே.
அள்ளி பருகிட அமுதமெனும் தமிழே
அள்ளி பருகிட முடமென்னும் தமிழே
அகத்தியர் சொன்னாரும் சுவை தமிழே
அகத்திய சொன்ன அருந்துவை தமிழே தமிழே தமிழ்கிளையே.
தமிழே இணைய. சங்கம் வளர்த்த தென்னகத்தின் பூங்காவிலே சிங்கார நடைபோட்டு இந்த அகிலமெல்லாம் பாராட்டி அன்புடனே வரவேற்கும் தமிழின் பெருமைக்கும் தெற்கே முனி முதல் திருவேங்கட வரை உன்னை போலாத மனிதர் ஒருவரும் இல்லை.
ஓஹோ.
தமிழே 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 உம்மை முதற்கண் வணங்கி என் தாயையும் தந்தையும் வணங்கி இங்கே குழுமி இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, என்னுடன் வந்திருக்கும் சக நடிக இசை பெருமக்களே, ஒளிபெருக்கி அழகாக அற்புதமாக மிகச்சிறப்பாக அமைத்து கொண்டிருக்கிற செல்வம் செல்வம் ஒளிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் பெருமையோடு அழைத்து பெருமையோடு எங்களுடைய புகழை சேர்க்கிற வேலையை அனுதினமும் செய்து கொண்டிருக்கிற உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு அழகுற எடுத்து சென்று எங்களுடைய மேன்மையை பறைசாற்றுகின்ற அன்புள்ளம் அம்மன் அம்மன் ஒலி என் ஒளிப்பதிவு அம்பாள் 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 யூடியூப் சேனல் நடத்தும் அன்பு அண்ணன் சுரேஷ் அண்ணன் அவர்களையும் வணங்கி மற்றும் இன்னொரு பேர் mannar media, மன்னர் மீடியாவை சேர்ந்த அன்புள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் பெருமையோடு அழைத்து வந்த நாடக அமைப்பாளர், இதிகாச சுடர், இலக்கிய சுடர் என்ற பல பட்டங்களுக்கு சொந்தக்காரன அன்பு புராண புயல் அன்பு தம்பி உடப்பமட்டியை சேர்ந்த பி பெருமாள்ராஜ் நாரதர் சிகரம் அவர்களை வணங்கி பணியை துவக்குவோம்.
அம்பாள் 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 மற்றும் புராண புயல்.